வணக்கம் நண்பர்களே. வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. சில தவிர்க்க முடியாத காரணங்களால், நேரம் பற்றாக்குறையினால வீடியோ போட முடியல. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, thalapathivijay அவர்கள் வந்து keerthysuresh அவர்களோட கல்யாணத்துக்கு போயிருக்காரு. விஜய் மற்றும் த்ரிஷா உட்பட ஒரு ஆறு ஏழு பேருக்கு அந்த ஒரு தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போயிருக்காங்க. அந்த ஃப்ளைட்டில் போனது பிரச்சனை கிடையாது, அது யாரோட போனது தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இதை குறிப்பாக டிஎம்கேவோட IT wing வந்துட்டு இதை வந்துட்டு வன்மத்தோட பரப்பிட்டு இருக்காங்க. பட் நம்மளோட கருத்து, நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்கள் வந்து தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் ஒரு அவரோட நண்பரோட கல்யாணத்துக்கு எப்படி வேணாலும் போகலாம், யாரு கூட வேணாலும் போகலாம். அதில் வந்துட்டு அவருக்கு முழு உரிமை இருக்குது. அது அவரோட அடிப்படை உரிமை. அதாவது இன்னைக்கு இவங்களோட பிரச்சனையாக த்ரிஷாவோட போயிட்டாரு, த்ரிஷாவோட போயிட்டாரு அப்படின்றது தான். த்ரிஷாவோட மட்டும் கிடையாது, அவர் யாரோட வேணாலும் போகலாம். ஏன்னா த்ரிஷா அவர்கள் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் அவருக்கு இருபது வருஷமாக நட்பு இருக்கு. சாதாரணமாக நாமளே யாரோ ஒருத்தர் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பழகணுன்னாலே அவங்க கூட நம்ம போகும்போது சின்ன ஒரு நட்பு ஏற்படும். அந்த நட்புனால அவங்க கூட நம்ம டீப்பாக பழகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தப்பான உறவுன்னு மட்டும் சொல்ல முடியாது, ஒரு நட்பாகவே இருக்கலாம். இத்தனை வருஷத்தோட இருபது வருஷமாக பழகிருக்கும் ஒருத்தர் கூட அப்படின்ற நட்பாகவே இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது விஜய் அவர்கள் அதில் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு பெரிய ப்ரொபகண்டாவே எடுத்து முன்னெடுக்கிறாங்க D M K I T wing. Vijay அவர்கள் வந்து keerthysuresh அவர்களோட நீண்ட கால நண்பர். இப்போ நம்ம கூட நடிக்கிறவங்க ஒரு நாலு படம் அஞ்சு படம் ஒன்றா நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கூட ஒரு நட்பு ஏற்படும்ல, அந்த முறையிலான நட்பு. சரி, இப்படி இல்லை விஜய்க்கும் இல்லை த்ரிஷா அவர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, ஒரு தவறான தொடர்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கினாலுமே இதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் இன்னைக்கு இதை விமர்சனம் பண்ணுற எல்லாருமே அவங்க அவங்க யாரை தலைவராக கொண்டாடுறாங்களோ அந்த தலைவர்களை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரே மனைவியோட இல்லை மனைவியை விட்டு வேற தொடர்பு இல்லாத ஒரு தலைவரை சொல்லிருங்க, இன்னார் தான் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. உடனே வந்துட்டு தலைவர் பிரபாகரன் இருக்கிறாருன்னு சொல்லாதீங்க. தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்துட்டு இந்த பிரச்சனைக்கு நம்ம இழுக்க போறதில்ல, இந்த எந்த விஷயத்துலையும் சம்மந்தப்படுத்த போறதில்ல. தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து யாரு கூடமே ஒப்பிட முடியாத ஒப்பற்ற தலைவன். அதனால அவரெல்லாம் இதுல இழுக்காதீங்க. நான் கேட்கறது, நீங்க நம்புற தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களோ இல்லை மற்றவர்களோ கட்டுன பொண்டாட்டியை தவிர வேற யாரும் தொடமாட்டேன்னு இருந்த ஒரு தலைவனை காட்டுங்க. அப்போ இப்பேற்பட்ட சின்ன விஷயம் பர்சனல்ன்றது வந்துட்டு அவங்களோட அடிப்படை உரிமைகள். அவருக்கு யா அவங்களுக்கு யாரோட பிடிச்சிருக்கோ அவங்களோட வாழலாம், யாரை பிடிச்சிருக்கோ அவங்களோட ஊரை சுற்றலாம், எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். அதை தப்புன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லலை. ஏன்னா யார் விருப்பப்பட்டு யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட சட்டம் தான் நம்ம நாட்டில் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஆம்பளை ஆம்பளையே கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு சட்டங்கள் வந்துருச்சு.
அப்படி இருக்கிற நேரத்தில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு த்ரிஷாவோட ஊர் சுற்றுறாரு, த்ரிஷாவோட ஊர் சுற்றுறாரு அப்படின்னு சொன்னால் இது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். அது எம்ஜிஆர் அவர்களாகவும் இருக்கட்டும், இல்லை கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், நம்ம மதிக்கக்கூடிய தலைவர்கள் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு பொருந்தும் இந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்துட்டு அவங்களோட தகாத ஒரு உறவு இருக்குது அப்படின்னு நம்பணும்னா இருபது வருஷமாக அவங்க பழகிட்டு இருக்காங்க. கில்லி படத்துலேருந்து தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களையும் சரி இன்னைக்கு வரைக்கும் நட்பாக இருக்கிறாங்க. ஒருவேளை தவறான நட்பு இருந்திருந்தா இவ்வளோ நேரத்துக்கு அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கணும், கல்யாணம் நடந்திருக்கணும் இல்லை மேபி அவங்க விஜய் சாருக்கு டிவோர்ஸ் ஆகிருக்கலாம், விஜய் த்ரிஷா அவர்கள் வந்து அவர் கூட வாழ்ந்திருக்கலாம், இப்படி நடந்திருக்கும். இருபது வருஷமா இல்லாத ஒரு நட்பு, இருபது வருஷமா இல்லாத ஒரு விஷயத்த இன்னைக்கு வந்துட்டு நீங்க வந்து கிளப்பி அவங்களோட ஒரு ஒரு பொண்ணை வந்துட்டு சிறுமைப்படுத்துறது என்ன நியாயம்? விஜய் அவர்களுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டிங்க ஆகி இவருக்கு வயசாகி அவரோட கேரியரை முடிச்சு கேரியர்ல இருந்து நீ இவர் அரசியலுக்கும் வந்து அவர் நினைச்சது எல்லாத்தையுமே சாதிச்சிட்டாரு. த்ரிஷா வந்துட்டு அந்த மாதிரி கிடையாது. நாங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற கட்சிக்காரங்களே ஒரு பொண்ணை வந்துட்டு இப்படி அவமானப்படுத்துறது, நாளைக்கு த்ரிஷா அவர்களுக்கு மேரேஜ் ஆகுறதோ இல்லை த்ரிஷா அவர்கள் லைஃப்ல எப்படி வரும், எந்த மாதிரி இந்த ரிஃப்ளெக்ட் ஆகும் இந்த மாதிரி பிரச்சனை? யாராச்சும் ஏதாச்சும் அவங்களோட மேலே தப்பான ஒரு வழியை பார்த்தீங்களா? பார்த்துட்டு ப்ரூஃபோட பேசுங்க. கூட போனதெல்லாம ஒரு பிரச்சனை. அதே மாதிரி தான் துணை முதல்வர் உதயநிதி அவர்களையும் நிவேதா பெத்ராஜ் அவர்களையும் ஒரு சேர்த்து வச்சு ஒரு அலிகேஷன் ஒரு பிரச்சனை சொன்னாங்க. அதையும் தப்புன்னு தான் நம்ம அந்த இடத்துல நம்ம வாதாடணும். ஏன்னா சவுக்கு சங்கர் தான் இந்த விஷயத்தை கிளப்பி விட்டது. நிவேதா பெத்ராஜ்க்கு துபாயில் வந்துட்டு ஐம்பது கோடியில வீடு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு அலிகேஷன் தான் வச்சார். நீங்க உதயநிதி அவர்களை வந்துட்டு விமர்சிக்கிறதுக்கு எதை வேணாலும் சொல்லலாம், ஆனா நிவேதா பெத்ராஜ் அவர்களை வந்துட்டு நீங்க சிறுமைப்படுத்துறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதே கருத்தை தான் இந்த பிரச்சனையிலையும் பேசுறோம். விஜய் சாரை நீங்க விமர்சனம் பண்ணணும்னா அவரோட அரசியல் நிலைப்பாட்டுல ஏதாச்சும் மாற்றங்களோ ஏதாச்சும் தவறோ இல்லை குளறுபடிகளோ இருந்தால் நீங்கள் அதை வந்துட்டு சுட்டி காட்டணும். அதை நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் விமர்சிக்கணும். தவிர அவரோட பர்சனல் லைஃப்ல புகுந்து அவர் இவங்களோட சுத்துறாரு அவங்களோட சுத்துறாருன்னு சொல்லிட்டு அந்த சே அதை சார்ந்த இன்னொரு நபரையும் சிறுமைப்படுத்த அவமானப்படுத்தி அவங்களோட வாழ்க்கையை கெடுத்து விடுறது அப்படின்றது எந்த விதமான அரசியல் போக்குன்னு நமக்கு தெரியல. விஜய் சார் அரசியல்ல ஒரு கட்சி எதிர்க்கிறாருன்னா அவரை மட்டும்தான் நாம் அகேன்ஸ்டா எதிர்க்கணும். அதை விட்டுட்டு மற்ற அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாரையும் நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்றது வந்துட்டு ஒரு கேவலமான அரசியல் போக்கு. இது மற்ற யாரு செஞ்சிருந்தாலுமே அது பெரிய தப்பு தான். நாங்கள் பெண் பாதுகாவலர்கள்னு சொல்லிக்கிற டிஎம்கே இதை செய்யறது தான் நமக்கு வந்துட்டு ரொம்ப அசிங்கமாகவே இருக்கு. இன்னொரு விஷயம் வந்துட்டு விஜய் சார் வந்துட்டு அம்பேத்கர் அவர்களோட புத்தக வெளியீட்டு விழால ஒரு வார்த்தை பேசுறாரு. அங்கே இரு வந்திருக்கிறவங்க எல்லாரையும் அவர்களே இவர்களேன்னு சொல்லிட்டு பேசுறாரு. அவரோட மாநாட்டில் அவர் வந்துட்டு எதுக்கு இந்த அவர்களே இவர்களே எல்லாம் நம்ம எல்லாரும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த விஷயத்தை எடுத்து வந்துட்டு ஒரு வன்மத்தோட பரப்பிட்டு இருக்காங்க. அதையும் இது ரெண்டு கிளிப்பையும் போட்டு இதை இதை கூட புரியாத அளவுக்கு தற்குறிங்க தான் இந்த அரசியல் இருக்கிறாங்கன்றது தான் நமக்கு வந்துட்டு ஒரு கேவலமாகவே இருக்குது இருக்கு. என்ன விஷயம்னா, அவரு எதுக்கு இந்த அவர்களே இவர்களே அப்படின்னு பேசுறது அப்படின்னு சொன்னது அவரோட மாநாட்டில் அங்க வந்திருக்கிறதெல்லாம் அவரோட தொண்டர்கள், அங்க வந்திருக்கிறது அவரோட ரசிகர்கள், அங்க மேடையில் இருக்கிறது அவரோட முதல் கட்ட தலைவர்களோ தொண்டர்களோ. இப்போ என்ன சொல்றாருன்னா, முதல் கட்ட தலைவர்களா இருந்தாலும் சரி, கடைக்கோடி தொண்டனா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாரும் ஒண்ணு, இங்க வந்து அவர்களே இவர்களே வேண்டான்னு சொல்லி அவரோட மேடையில சொல்றாரு. இப்போ அவர் வந்திருக்கிறது அம்பேத்கர் அவர்களோட மேடை. அம்பேத்கர் அவர்களோட புத்தக வெளியீட்டு விழாக்கு விகடன் அரேஞ்ச் பண்ண மேடை. அப்போ அந்த மேடையில வந்திருக்கிறது அம்பேத்கர் அவர்களுடைய ரத்த தொடர்புடைய ஆனந்த் டெல்டும்டே அவர்கள். இப்போ அந்த மாதிரி ஆளுங்க அங்க இருக்கும்போது அந்த இடத்துக்கான மரியாதை அவர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர்களே இவர்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு அதை பேசுறாரு. இதை ரெண்டுத்தையும் புரிஞ்சிக்க முடியாத தற்கொலைங்க என்ன பண்றாங்க பாருங்க, அங்க இப்படி பேசினாரு இங்க பேசினாரு அப்படின்னு சொல்லி அந்த கிளிப்ஸை எடுத்து வந்துட்டு கேவலமா பரப்பிட்டு இருக்காங்க. ஒன்று மட்டும் நம்ம என்ன சொல்லிக்க விரும்புறோம்னா, அது விஜய் அவர்களாக இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், யாராச்சும் இருக்கட்டும், ஒரு கருத்தை கருத்தியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க. தேவையில்லாமல் வந்துட்டு எல்லாரையும் பர்சனலில் எடுத்து இழுத்து விட்டு நீங்கள் வந்துட்டு செய்யணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு பக்கமும் இதே பலம் இருக்குது. ஏன்னா விஜய் அவர்களுக்கும் அதே IT wing இருக்குது, விஜய் அவர்களுக்கும் அதே பிரச்சனை பண்ணவும் தெரியும், அவங்க தொண்டர்களும் ரசிகர்களும் இதை செய்வாங்க. இது வந்துட்டு நீண்டுட்டே போவோம். இதில் அசிங்கப்படுறது வந்துட்டு தமிழ்நாட்டோட மானம்தான். தயவு செஞ்சு இது யாரும் செய்யாதீங்க. ஓகே, இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.